வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் காளிபாளையம் கிராமம் தலித் மக்களுக்கு பட்டா வழங்கியும் வீட்டுமனை அளவீடு செய்யாததை கண்டித்து பட்டை நாமம் போட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்வேந்தன் அவர்கள் தலைமை தாங்கினார். தம்பி முருகானந்தம் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி துணைச் செயலாளர் சுப்பையா, மாவட்ட அமைப்பாளர் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை கதிரேசன், நகரச் செயலாளர் சாமலாபுரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் மண்டல செயலாளர் சுசி கலையரசன் அவர்கள் எழுச்சி உரையாற்றினார். அவிநாசி வட்டம் காளிபாளையம் கிராமம் பட்டியலின மக்களுக்கு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு பட்டா வழங்கியும் தற்போது வரை வீட்டுமனை அளவீடு செய்து கொடுக்காததை கண்டித்தும் உடனடியாக பட்டா வழங்கிய இடத்திற்கு வீட்டுமனை நிலத்தை அளவீடு செய்து கொடுக்க வேண்டுமென்றும், திருப்பூர் வடக்கு வட்டம் பொங்குபாளையம் கிராமம் பட்டியலின மக்களுக்கு அரசு வழங்கிய நிபந்தனை பட்டா நிலத்தை மீட்டு வீடு இல்லாத தலித் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கிடக் கோரியும் மற்றும் பல கோரிக்கைகளை முன்வைத்து கண்டன உரையாற்றினார். நேர்மை வாதம் செய்திகளுக்காக sivaprakasam.
பட்டா கொடுத்து பட்டை நாமம் போட்டு நீயும் ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வட்டாட்சியரை கண்டிக்கின்றோம். மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கின்றோம். அளந்து கொடு, அளந்து கொடு. பட்டாவுக்கு இடத்தினை அளந்து கொடு, அளந்து கொடு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.